ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே என்ன தான் நம்ம இந்த ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டுருந்தாங்க.
ஆ போடுங்க.
இன்றைக்கி வீடியோ தான். இருங்க, என்ன தேடிட்டு இருக்க?
ஆமா, இது எங்க பெட்ரூம் பிளாக்.
நான் நானும் எவ்வளோ நாள் வந்து யோசிச்சேங்க, யா யாரும் கேட்கலையே, என்ன தான் இங்கே இருக்குது நம்ம காட்டுறதுக்கு பெட்ரூமு பெட்ரூமுன்னுட்டு. சரி அதான் கா எடுத்து போட்டுடலாம் வீடியோவா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, சிவா வேற இன்னைக்கு நேரமா தூக்கம் வருதுமா தூக்கம் வருமா அப்படிங்க. சிவாவுக்கு வேற உடம்பு சரியில்லைங்க. இப்ப ரெண்டு நாளா என்ன தண்ணி இங்க நே- நேத்தோ முந்தா நேத்தோ கொஞ்சம் அழுக்கு தண்ணியா வந்தது.
ரொம்ப அழுக்கு தண்ணி ஏதோ உடஞ்சி வந்தது போல் அப்படியே விட்டாங்க. அந்த தண்ணியை தெரியாமல் குடிச்சிட்டாங்க.
ஆமா, எனக்கெல்லாம் ஒத்துக்குது, அவனுக்கு ஒத்துக்கவே இல்லைங்க.
அதனால் சரி நீ பாயப்பட அடுத்ததை காட்டு. இதை பாருங்க, இந்த இந்த பீரோ இங்கே வச்சுருக்கோம்.
அதுவும் இல்லாம இன்னைக்கு வீடியோ போட முடியல, அதனால நாங்க இந்நேரத்துக்கு எடுத்து இந்நேரத்துக்கே அப்லோட் பண்ணலாம்னு இருக்கிறோம்.
ஆமாம், இந்த பாருங்க, இந்த பீரோ கொஞ்சம் இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இருந்தது. இப்போ இந்த பீரோவை தள்ளி அங்கே வச்சுட்டு சந்து இருக்குது, அதில் எதாவது பாருங்க வேஸ்ட்டு பொருள் பாயை போட்டு அங்கே வச்சுக்கலாம்.
ஆமா,
இந்த சைடில் பாருங்கள், இங்கே என்னென்ன வச்சுருக்கோன்னா போய் காட்டுமா போமா. இந்த கோவலை அவங்க அம்மா சீதனம், இதெல்லாம் அவங்க அம்மா கொடுத்துட்டு சீதனம்.
இது வந்து ஜாமான். ஆமா
இந்த சிலிண்டர் தான் பாருங்க, ஞாபகம் இருக்கா? நம்ம கடை வச்சிருந்தப்ப இந்த சிலிண்டர் வாங்கிச்சு. சரி அதில் கொஞ்சம் கேப் விட்டு இங்கே வச்சுருக்கோம். அப்புறம் இந்த பெஞ்சு இதை பாருங்க, இதில் ஆனால் தூங்குறதே கிடையாது இந்த கட்டில்.
ஆமா, கரண்ட் காத்து வர மாட்டேங்குதுங்க அவ்வளோவா.
ஆமாம், அது இல்லாமல் எனக்கு மேலே படுத்தா தூக்கம் வராது. எங்கள் வீட்டில் சுல்லாம் கடிச்சே கொண்டுரும். அது இந்த ரிங் லைட் வச்சுருக்கோம் தூக்கி மேலே.
ஆமா
சிவா அந்த குப்பி இந்த இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். அதெல்லாம் இந்த சாமி படத்தை அடிக்கணும்னு அடிக்கலைங்க, அதை எடுத்து வைக்காமல் இருக்கேன்.
ஆமா, அதை அதுகிட்ட அடிக்க முடியலங்க, ஏன்னா ரொம்ப பெருசா இருக்கு.
அப்புறம்
அது சின்னதா கட் பண்ணி தான் அதை அடிக்கணும். கட் பண்ணணும், கட் பண்ணுங்கிறோம், அதை இது பண்ணவே மாட்டேன்.
சரி அது அது ஒன்று வச்சுங்களா. அப்புறம் மொத்தம் அந்த ரூமோட சைஸை பாருங்கள், இதுதான் இங்கேருந்து இது வந்து இப்போ இந்த சைடு பாருங்கள். ஃபஸ்ட்டு கடையாக இருந்தது, இது கடையாக இருந்தது. இந்த இடத்துல ஒரு செவுரு இருந்தது, குள்ளாய் வரா பார்த்தீங்களா, இந்த இடத்துல செவுரு இருந்தது.
ஆமா
நானே சுற்றி உளி வச்சு எங்கள் எங்கள் அப்பா தான் உடைச்சார். நான் ஸ்டார்டிங் தான் பண்ணிவிட்டேன், அவரே உடச்சிட்டு இந்த பக்கம் எடுத்துட்டோம், ஸ்க்ரீன் போட்டாச்சு. அதை நான் தான் பூசினேன். அப்போ எனக்கு அவ்வளோக்கு வேலை தெரியாது, கொத்தனா வேலை கொஞ்சம் ஃபினிஷிங் இல்லாமல் பூசி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கட்டில் துணியெல்லாம் காஞ்ச துணி எடுத்து வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தான் மடித்து வைப்பா. இந்த சைடில் மொத்தத்தோட சைஸை பாருங்களேன். இந்த ரூமோட சைஸ் வந்து பத்துக்கு எட்டு வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப சின்ன ரூமு. இந்த சைடு பாருங்கள், இந்த சைடு பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபோட்டோ, ஹேண்ட்பேக் இதெல்லாம் இங்கே மாட்டி வச்சுருக்காங்க. ஸ்டிக்கர்லாம் வாங்கினதே வேஸ்ட், எல்லாம் கிழிஞ்சிடுச்சு.
ஆமா, அது இல்லாம கொஞ்சம் ப- கொஞ்சம் தான் வந்தது.
ஆமாம்,
அப்புறம் மெயினா இது இல்லாம தூங்கவே முடியாது.
நாங்கள் செத்து போயிடுவோம்.
இது இருந்தாலும் தூங்க முடியாது, இல்லைனாலும் தூங்க முடியாது.
ஆனால் இது கொளுத்துனா எனக்கு ஒத்துக்காது. கொளுத்தும் போது ஒரு அரை மணி நேரம் நிம்மதியாக தூங்கலாங்க.
அதுக்கப்புறம் விடிய விடிய கொசு வலை உள்ள தாங்க முடியாதுங்க.
சுள்ளா ஓவராக இருக்கும் எங்கள் ஏரியாவில், யாருமே தூங்க முடியாது. கொசு வலை இல்லைன்னா இந்த ஏரியாவில் ரொம்ப கஷ்டம். கொசு வலை இல்லாமல் தூங்கினா நோய் தான் வரும்.
ஆமாங்க. முடுசாமி.
இப்போ இவ்வளோ தாங்க இந்த ரூமில். அதாவது நீங்கள் சுற்றி காட்ட வேண்டிய இடம் இங்கே இருக்காது, இவ்வளோ தான். வேறு ஒன்றும் பெருசாக இருக்காது.
பாத்தீங்களா, அந்தாண்ட ரூம் எப்படி இருக்கு, இந்தாண்ட ரூம் எப்படி இருக்கு.
இந்தாண்ட கொஞ்சம் நீட்டாக இருக்கும்.
ஆமா
இங்கே பாருங்க, கொஞ்சம் இதெல்லாம் வந்து பெயிண்ட் வேறு இருந்தது. நானே என்ன பண்ணேன், ஒயிட்லாம் வாங்கி அடித்தேன். அது சரியில்லை, வாட்டர் பெயிண்ட் ஆயிடுச்சு. அடுத்த டைம் திரும்ப சுரண்டிட்டு ஃபுல்லாக வந்து ஆயில் பெயிண்ட் வாங்கி அடிக்கணும். இல்லைன்னா பட்டி பார்த்துட்டு லைட்டிங் மாதிரி போடணும். இப்போ அந்த அளவுக்குலாம் நம்மள்ட்ட வசதி இல்லை.
ஆமா.
கட்டுறாங்க. இந்த கொசுவாலை வந்து கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ நாள் வாங்கி?
மூணு நாலு மாசம் ஆகும்.
ஆமாம், இது மூணு நாலு மா ஆறு மாதம் மேலே ஆகுது.
ஆ
ஆமாம், இது நான் எங்கள் அக்கா ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தாங்க.
ஆமா, என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க. இதுல ஏகப்பட்ட கொசு. இங்க பாத்தீங்களா? இத க்ளோஸ் அப்ல காட்டாமம்மா, இதுல எவ்வளவு கரை கரையா இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் என்ன கரை?
என்ன ரத்தம், அந்த கொசு காலைல காலைல எஞ்சி கொல்ற ரத்தம் இதெல்லாம்.
ஆமா, இதெல்லாம் அதோட ரத்தம் தாங்க. இதெல்லாம் அழுக்கு கிடையாது, அதோட ரத்தம்.
எங்கள் மூணு பேரையும் அது எவ்வளோ கடிக்க முடியுமோ கடித்து எங்களோட ரத்தத்தெல்லாம் குடிக்கும்.
நம்ம ஆமா, நவர்சாமி துவைச்சு துவைச்சு வைப்பாங்க. ஆனா ஆனா டெய்லியும் காலையில வந்துகிட்டே இருக்கும்.
சிவா பாருங்க ஜாலியாக விளாண்டுருக்கான். ஆ
ஆனா டெய்லியும் விடுறதுக்கு எனக்கு மனசு வராது. அதனால டெய்லியுமே நான் கொண்டு வந்துருவேன்.
இப்போ நைட்டில் பாருங்க, நைட்டு ஒரு பதினொரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே அப்படியே ஃபுல்லாக கொசு.
நவர்சாமி நவர்சாமி தூக்கமே வர மாட்டேங்குது.
ஏன்னா அடிக்கடி வெளியில் போகிறதுனால உள்ளே வந்துடுது.
ஆமா நவர்சாமி
அதான் கொசு வலையை போட்டாச்சுன்னா சிவா தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு மேலே ஐயோ
எப்பவும் சிவா தூங்குனதுக்கு அப்புறம் தான் போடுவோம். இன்னைக்கு வீடியோ
இந்த ரூம் உள்ள பாருங்க, அந்த கொசு வலையை போட்டால் அதுக்கு மேலே நடக்கக்கூட இடம் இருக்காது. இந்தா இவன் வண்டி வேற பத்தாத்துக்கு இது உள்ளே கொண்டு வந்து வச்சுக்கிறான், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்தா போட்டாச்சா சோலி முடிஞ்சு, இனிமேல் வெளில போக முடியாது, வர முடியாது, தூங்க வேண்டியதான் இதுக்கு மேலே.
சிவா. ஆமா,
எங்கே தூங்குறாங்க? விடிய விடிய தூக்கம் தொலை மாட்டேது. ரெண்டு மூணு மணி நேரம் அதை யோசிச்சுக்கிட்டு மண்டை பைத்தியமாக இருக்குது. தூக்கமே வராது அவ்வளோ சீக்கிரத்தில். அந்த ஒரு இடத்துல மட்டும் பீர் இருந்ததுனால பெயிண்ட் அடிக்கல, அது கொஞ்சம் நல்லா இருக்குது ரீல்ஸ் பண்ணும்போது.
ஆ
எங்கள் ரீல்ஸ் வெளில போய் பண்ணலாம் தான் பார்க்குறோம், முடியல. பிரியாணி குண்டா வாங்கிட்ட சொன்னால் அதை மேலே தூங்க வச்சிட்டா பாருங்கள், ஆயிரம் ரூபா.
பிரியாணி போடுறப்பதான் யூஸ் பண்ணணும், மற்ற டைம்ல எதுக்கு?
அவ்வளோதாங்க நம்ம அரண்மனையை உங்களுக்கு நாங்கள் சுற்றி காட்டோம். அரண்மனை இல்லை, எங்களோட காஸ்ட்லியான ஒரு பெட்ரூம் இதுதான், சுற்றி காட்டியாச்சு. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஒருத்தன் கேட்டிருந்தாங்க, எப்படி இந்த குட்டி ரூமில் நீங்கள் படுத்து தூங்குறீங்க என்னன்னு.
நான் வேற பைத்தியமாட்டம் தலையாட்டிட்டு.
அது சரி, அதனால் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணேன். இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாங்க. பாய்.